துணை முதல்வரா உதயநிதி ஸ்டாலின் வந்ததுல இருந்தே இங்க நிறைய விவாதங்கள் உருவாயிருக்கு. குறிப்பா வாரிசு அரசியல், மன்னராட்சின்னு எழுந்த எதிர்குரலுக்கும் ஆதரவு குரலுக்கும் நடுவுல இந்த துணை முதல்வர் பதவி பத்தின கேள்விகளுமே அதிகரிச்சிருக்கு. சரி, முதல்வருக்கு இணையான அதிகாரம் துணை முதல்வருக்கு இருக்கா? துணை முதல்வர் தமிழ்நாட்டு மக்கள் இந்த வார்த்தையை மொத மொத கேட்டது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான். ரெண்டாயிரத்தி ஆறு திமுக ஆட்சியில இருந்தப்போ இன்றைய முதல்வர் மு க ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல துணை முதல்வரா பதவியேற்றாரு. அந்த நேரத்துலதான் இந்த துணை முதல்வர் பதவி பத்தின விவாதங்கள் உருவாச்சு. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறு அதிமுக ஆட்சியில ஓபிஎஸ் இபிஎஸ் ஓட இரட்டை தலைமை பிரச்சனை நடந்துச்சு. அப்போ ஓபிஎஸ் துணை முதல்வரா பதவியேற்றாரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்பட்டிருக்கு. இந்த துணை முதல்வர் பதவி கான்ஸ்டிடியூஷன்ல அங்கீகரிக்கப்பட்ட பதவி கிடையாது. அதாவது தேர்தல்ல நின்னு மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவி இது இல்ல. அதனால மற்ற பதவிகளுக்கு இருக்கிற மாதிரி தன்னிச்சையான அதிகாரங்கள் இந்த பதவிக்கு கொடுக்கப்படல. முதல்வரோட அனுமதி இல்லாம துணை முதல்வரால எந்த அரசு சார்ந்த பணியும் செய்ய முடியாது. கேபினெட்ல இருக்க மற்ற அமைச்சர்கள் மாதிரி துணை முதல்வருக்கும் ஒரு துறை வழங்கப்பட்டிருக்கும். அது சார்ந்த வேலைகளை மட்டும்தான் அவர் செய்ய முடியும். அதிலும் பட்ஜெட்ல ஒதுக்கப்படுற நிதியை விட அதிகமா தேவைப்படுற சமயத்துல முதல்வரோட அனுமதி இல்லாம அந்த நிதியை பெற முடியாது. ஒரு கட்சியோட அடுத்த தலைவரை தேர்வு செய்யறதுக்கும் கூட்டணி பேரத்துக்கும் ஒரு கம்யூனிட்டியை ரெப்ரசன்டேஷன் பண்றதுக்கும் இந்த துணை முதல்வர் பதவி பயன்படுது. அதை தவிர வேற எந்த அதிகாரமும் இந்த பதவிக்கு கிடையாது.